வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 111. உலகம் சுற்றி வாழ சாதனங்கள். 100க்கு 15 பேர்கள் வீதம் நூதனமாய் நான் வகுத்த திட்டத்தின் கீழ் மாற்ற வரும் வருடத்தில் பல நாட்டிற்கு மனிதரெல்லாம் உலகதனைச் சுற்றவென்றால் ஆற்றலுடன் அணுசக்தி பயன்படுத்தி ஆக்க முறையில் உலகோர் ஒன்று சேர தோற்றமுறும் விளைவுகளால் இந்த திட்டம் சுலபமாய் நிறைவேறும் கணித்து பாரீர். அருட்தந்தை ஏற்கனவே சொன்னார்கள், உலகை சுற்றி வரும் திட்டம் எளிது. விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இந்த காலத்தில் அதை மிக சுலபமாக நாம் நிறைவேற்றி கொள்ளலாம். எப்படி? இந்த திட்டம் புதுமையானதுதான். இந்த புதுமையான திட்டத்தின் கீழ் உலக மக்கள் எல்லோருமே 20 வயதுக்கு உட்பட்டவர்கள் 5 வருடத்திற்கு ஒரு நாடாகவும், 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 10 வருஷத்திற்கு ஒரு நாடாகவும் உலகில் உள்ள அனைத்து நாடுகளையும் சுற்றி வந்து கொண்டே வாழ வேண்டுமானால் ஒவ்வொரு ஆண்டும் உலகின் மொத்த மக்கள் தொகையில் 15%, அதாவது 100க்கு 15 பேர்கள் நாடு விட்டு நாடு போக நேரிடும். குழந்தைகள் 8 பேர், பெரியவர்கள் ஒரு 7 பேர். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் 15 பேர் ஒரு நாடு விட்டு மற்றொரு நாடு போகிறார்கள். இது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் ஆண்டுதோறும். இவ்வளவு மக்களும் நாடு விட்டு நாடு போகிறவங்க தான் 15%. மற்றபடி மாவட்டம் விட்டு மாவட்டம் செல்லுகின்ற மக்கள் தொகை அதிகம் இருக்கும். இவ்வளவு பேரும் இப்படி பயணம் செய்ய முடியுமா? அதற்குரிய சாதனங்கள் நம்மிடம் இருக்கிறதா என்ற சந்தேகமே நமக்கு தேவையில்லை. அணுசக்தியை இப்போ நம்ம சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுறோம் இல்லையா? சூரிய வெப்பத்தை கொண்டு எவ்வளவோ சாதனங்கள், தண்ணி சூடு பண்ணுறோம் நம்ம. அதுபோல அணுசக்தியை ஆக்க முறையில் விஞ்ஞானிகள் பயன்படுத்தும் முறையை கண்டுபிடிக்கும் பொழுது அந்த சக்தியினால் எதிர்காலத்தில் வாகனங்கள் இயக்கப்படும். இன்றைக்கி நம்ம வெஹிக்கிள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எலக்ட்ரிசிட்டி மூலமாக ஆப்ரேட் பண்ணுறோம், பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள்ஸ். அதுபோல் அணுசக்தியை பயன்படுத்தி போக்குவரத்து சாதனங்களை நாம் அதிகப்படுத்தி கொள்வோம். ஏற்கனவே அருட்தந்தை சொல்கிறாங்க, அந்த காலத்தில் சொந்த காரணத்திற்காக பயணம் மேற்கொள்பவர்கள் இருக்கவே மாட்டாங்க. எனவே இந்த திட்டம் நிறைவேறுவது மிக மிக சுலபம். நன்றி. வாழ்க வளமுடன்.